நீங்கள் போடுகிற காலத்திட்டத்தின்படி அல்ல, அந்த காலத்துக்கு அப்பால் பட்டு நடக்கிறதும் மிகப்பெரிய அற்புதமாய் காணப்பட போகுது. லாசரு எழும்பி வந்ததும் பரிசேயர்கள்லாம் சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க, எல்லாருக்காக ஒரு மரிக்கிறது நலமாயிருக்கும் என்ற ஒரு தீர்மானம் எடுக்கப்படுகிறது. இதை பார்த்தீங்கன்னாக்கா லாசருடைய மரணம் நேரே சிலுவைக்கு நேரே கிறிஸ்துவை வழி நடத்துகிறதா இருக்கிறது. அதற்கு எதற்கு வந்தாரோ அதற்கு கர்த்தர் நடத்தி கொண்டிருக்கிறார். இருபத்தைந்து ஆண்டுகள் கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமை புடமிடுகிறது. பதிமூன்று ஆண்டுகள் தேவனுடைய வார்த்தையை யோசேப்பை புடமிடுகிறது. ஏன் உரைக்கப்பட்ட தீர்க்கதரிசனம் உடனே ஏன் நடக்கிறது இல்லை? சில சமயத்தில் ஆசீர்வாதங்கள் உங்களை வாரி கொண்டு போய்விடக்கூடாது, அழுத்தி போட்டு விடக்கூடாது என்பதற்காகத்தான் கர்த்தர் என்ன செய்கிறார். உங்களுக்காக கர்த்தர் யாவையும் செய்து முடிக்கிற தேவன் உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் சில காரியங்களை தாமதிக்கிற பொழுது உன் தெரிந்து கொள்ளுதல் உறுதிப்படுத்தப்படுகிறது. அதான் லூக்கா எழுதின சுவிசேஷ புஸ்தகத்தில் வாசிக்கிறோம். அந்த விதவை குறித்து சொல்லப்படுகிற காரியம். அலட்டி கொண்டே இருக்கிறார். இந்த நியாயாதிபதி திரும்பி பார்க்கவே இல்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு விஷயத்துல கர்த்தர் பொறுமையா இருக்கிறார் என்று சொல்லி தேவனுடைய சிந்தை, தேவனுடைய சுபாவங்களை வெளிப்படுகிறது. ஆனா நம்முடைய ஆதங்கம் என்னன்னா, நமக்கு பின்னால் வந்தவங்களாம் முன்னால் ஓடி போயிட்டான். பெதஸ்தா குளத்தாண்டில் இருக்கிறவன போல நான் இறங்குறதுக்கு முன்னாடி இன்னொருத்தன் இறங்கிடுறான். திடீர்னு வந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் சர்வசாதாரணமாக குழந்தை பாக்கியம் இருக்கிறது. திடீர்னு வந்தாங்க, நிலத்தை வாங்குறாங்க, வீட்டை கட்டுறாங்க. ஆனால் நான் உண்மை தேடுகிறேன், எத்தனையோ பேரை வழி நடத்துகிறேன், எனக்கு ஒன்றும் வாய்க்கவில்லை, ஏன் ஆண்டவரே? நம்ம அற்ப விசுவாசிகளை காணப்படக்கூடாது என்பதற்காகத்தான் என்று சொல்லப்படுகிறது. மகிமைக்கு நேரே உன்னுடைய சிந்தை திருப்பிக் கொள்ள வேண்டும். இது ராஜா வீட்டு பிள்ளை தான். ஆரம்ப காலத்தில் அப்படி இவன் பாவிக்கவில்லை வாழ்க்கையை. ஆண்டவரே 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 என்று தன்னை சிறுமைப்படுத்தி, தன்னை தாழ்த்தி, தன்னை பரிசுத்தத்துக்கு நேரே தன்னை ஒப்புவித்து கொண்டு வருகிறான். இந்த இடத்தில் சொல்லுகிறான், என் தகப்பனை விட்டே கொடுக்காத ஒரு பிள்ளை. அதுதான் எப்பொழுதும் தெரிந்து கொள்ளுங்க, உங்களுக்கு மேல் இருக்கிற அதிகாரங்கள் யார் என்று கேட்டால், அதிகாரிகள்னு கேட்டால் தாய் தகப்பன். அவர்கள் எவ்வளோதான் மாம்ச பிரகாரமாக காணப்பட்டாலும், உங்களை மறந்து போனவர்களாக காணப்பட்டாலும், நீங்கள் உங்கள் வாயால் எதுவும் பேசக்கூடாது என்பதுதான் தேவன் எதிர்பார்க்கிற காரியம். யோசேப்பே மறக்கப்பட்டான், தாவீது மறக்கப்பட்டான், இயேசு கிறிஸ்து மறக்கப்பட்டார். யாருமே நொந்து கொள்ளவில்லை. இவர்கள் எல்லாம் உயர்த்தப்படாமலும் இல்லை. நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய காரியம் அதான். உங்கள் இருதயம் கலங்காது இருப்பதாக. இப்பொழுது சாலமோன் ஜெபிக்கிறான், மகிமை வருகிறது. ஆசரிப்பு கூடாரத்தில் வாசல் ஊழியம் செய்ய முடியாத அளவிற்கு பரலோகம் மறு உத்தரவு கொடுக்கிறது. அப்புறம் இந்த ஆலயத்தில் வந்து ஜெபித்தால் இதெல்லாம் நடக்க வேண்டும் எல்லாம் க காணப்படுகிறது. இப்பொழுது புதிய ஏற்பாட்டு விசுவாச நாம் நம்ம ஆலயத்தை கட்ட வேண்டும். எப்படி கட்ட வேண்டும்? சரீரத்தை ஒரு ஆலயமாய் வேதம் சொல்லுகிறது. எப்படி ஆலயத்தினுடைய நிறைவேறுதல்கள் வருகிறது என்று சொல்லி நான் முடிக்க போகிறேன். சாலமோனுடைய ஜெபத்தில் இதுதான். கடைசி நாட்களில் எழும்பப்படுகிற விசுவாசிகளுடைய சரீரம் ஆலயமாக காணப்படணும். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, நீங்கள் எப்படி ஆலயமாய் மாறுகிறீங்க? Not by words.